Thoothukudi மாவட்டத்தில் செக்கிழுத்த செம்மல் கப்பலோட்டிய தமிழர் சுதந்திர போராட்ட தியாகி ஐயா வ.உ.சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 153வது பிறந்த நாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. வருகை தந்த தேசிய உழைப்பாளர்கள் மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் ஆறுமுகம் பிள்ளை அவர்களை தூத்துக்குடி மாவட்ட குறுக்கு சாலையில் மாவட்ட தலைவர் சண்முகவேல் அவர்கள் தலைமையில் மாநில தலைவர் அவர்களுடன் ஓட்டப்பிடாரம் சென்று ஐயா வ.உ.சிதம்பரம் பிள்ளை சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதன் பின்பு தூத்துக்குடி DA மண்டபத்தில் வைத்து நலத்திட்ட உதவிகள், பள்ளி குழந்தைகளுக்கு நோட் புக், ஏழை எளியவர்களுக்கு சேலை, வேட்டி, துண்டு மற்றும் பாத்திரங்களும் வழங்கப்பட்டது. தமிழக மீனவர்களை தாக்கும் இலங்கை அரசுக்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வது, தேசிய உழைப்பாளர்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில மாநாட்டை தூத்துக்குடியில் நடத்துவது, தூத்துக்குடி முத்தம்மாள் காலனி பகுதியில் மழைக்காலங்களில் ஏற்படும் இன்னல்களையும் அதனால் ஏற்படும் உயிர் பலிகளையும் தடுக்க மாவட்ட நிர்வாகம் மழைக்காலத்திற்கு முன்பே நடவடிக்கை எடுக்க இந்த கூட்டத்தில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நிறுவன தலைவர் தூத்துக்குடி தூய பனிமய மாதா பேராலயம் சென்று மாதாவை வழிபட்டு பின்னர் சின்ன கோவில் சென்று அங்கேயும் வழிபட்டு கூட்டம் இனிதே நிறைவு பெற்றது. ஐயா வ.உ.சி பிறந்தநாள் விழாவிலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிலும் கலந்து கொண்டு சிறப்பித்த நிறுவன தலைவர் அவர்களுக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மாநகர நிர்வாகிகளுக்கும் மற்றும் மகளிர் அணி, இளைஞர் அணி உறுப்பினர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த
அந்த மாவட்டத்தில் பொறுப்பு போடக்கூடியவங்க எல்லாமே இந்த மாவட்ட செயலாளர் பெர்னாண்டஸே பார்த்துக்கலாம்னு சொல்லிருக்கோம். அவரை பொறுப்பே விட்டுறோம். வடக்கு மாவட்ட செயலாளர் வந்து இன்னைக்கு அவர் வந்து முன்னால் போடப்பட்ட போஸ்டிங் டிஸ்மிஸ் ஆகுது. அந்த வடக்கு மாவட்டத்துக்கு கிரேஸ் பெர்னாண்டஸே போட்டுக்கிறோம். ஆளுங்க கூடுதல் பொறுப்பு கொடுக்குறோம். அதே போல நமக்கு முத்துக்குமார் பிள்ளை அவர்கள் வந்து ஏற்கனவே அறிவிச்சிருக்கோம். தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர் 4 மாவட்டத்துக்கும் தென்காசியும் சேர்த்து 5 மாவட்டத்துக்கும் அவர் வந்து அமைப்பு செயலராக செயல்படுவார். பொறுப்பாக அனைவரும் ஒத்தாசை கொடுக்க வேண்டும். அவர் ஒத்தாசை கொடுத்து ஐயாவுடைய வ.உ.சி பர்த்டே 153 பர்த்டே அவர் பணி சிறக்க தமிழ்நாடு பிள்ளைமார் மகாசபையின் சார்பும் தேசிய உழைப்பாளர் மக்கள் சார்பும்.